பிரசாந்த் கிஷோர் பீகாரை சேர்ந்தவர். அவருக்கு நொய்யல் ஆற்றை பற்றி தெரியுமா? அத்திக்கடவு விவசாயிகள் கோரிக்கையை ஏற்றது தெரியுமா? திருப்பரங்குன்றத்திலே என்ன நடந்தது என்பது தெரியுமா? தமிழகத்தில் உள்ள எந்த பிரச்சனையாவது பிரகா பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? ஒரு இளவும் தெரியாத பிரசாந்த் கிஷோரை தேர்தல் வியூகத்துக்கு அழைப்பது முட்டாள்தனமாக தெரியவில்லையா? வெளிமாநிலத்திலிருந்து ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வியூகம் வைத்து கொடுக்க வேண்டும் என்றது சூழ்நிலை வறுமையானால் அப்போ இங்கே இருக்கவங்களாம் முட்டாளா? வெளிமாநிலத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கவங்க பூரா முட்டா பயலுங்க. ஸோ இவர் போய் தான் யார் தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறத மக்கள் மூளையில் பூத்துவார். தயவு செய்து தமிழர்களை தமிழர்களாகி நீங்கள் நேரடியாக சந்தித்து குறைகளை கேட்டு அந்த குறைகளை அடுத்து நான் ஆட்சிக்கு வரும்போது நிறைவேற்றுவேன் என்று சொல்லுங்கள். அதுதான் தேர்தல் பிரச்சார வியூகம். அரசின் மீது வருகிற ப பழிகளை அரசு பதில் சொல்ல வேண்டுமே தவிர அதற்கு பிராயச்சித்தம் நாங்கள் தான் தேடினோம் என்று சொல்லுமே தவிர மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளரை மாற்றுவது, மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றுவது, இதெல்லாம் என்ன டுபாக்கூர் வேலை கேட்கிறார் சீமான். நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது சரிதான். ஏனென்றால் திமுக அரசு அவரை எதிரியாக கருதி போலீஸ் பாதுகாப்பு தருவதே இல்லை. தேவையில்லாமல் நாம் தமிழர் சீமானை சீண்டுகிறார்களே தவிர பத்திரிகைக்காரர்கள் அந்த கேள்வியை துணிச்சலாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடமோ அல்லது முதலமைச்சரிடமோ கேட்கிறார்களா என்றால் இல்லை, இல்லவே இல்லை. என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். arasial garudan சேனல் நேயர்களே, இதற்கெடுத்தாலும் பொறுப்பை தட்டி கழிக்கும் மத்திய அரசு. பிரசாந்த் கிஷோருக்கு தமிழகத்தை பற்றி என்ன தெரியும்? சீமான் அடுக்கடுக்கான கேள்வி. பெருந்தலைவர் காமராஜர், பேரறிஞர் அண்ணா, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், டாக்டர் கலைஞர், ஜெயலலிதா இவர்கள் ஆட்சியில் இருந்த பொழுது தேர்தல் பிரச்சாரத்தின் போது எந்த ஒரு தேர்தல் வியூகம் வகுக்கிற யாரையுமே வெளியில் இருந்து அழைத்து வந்ததில்லை. ஏனென்றால் தமிழ்நாட்டை பற்றி காமராஜருக்கு தெரியும், புரட்சித் தலைவருக்கு தெரியும், ஜெயலலிதாவுக்கு தெரியும், டாக்டர் கலைஞருக்கு தெரியும். எந்தெந்த கோரிக்கைகள் மக்கள் வைக்கிறார்கள், எந்தெந்த இடத்துல குறைகள் இருக்கின்றன, அவர்களுக்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றெல்லாம் இந்த தலைவர்களுக்கு தெரியும். போய் பிரச்சாரத்தில் சொல்லுவாங்க. அதை கேட்டுக்கொண்ட தமிழக மக்கள் வாக்களிப்பார்கள். இதுதான் இதுவரைக்கும் நடந்தது. முதல் முறையாக திமுக தலைவர் ஸ்டா மு க ஸ்டாலின் ஆட்சியில் ஆட்சி வருவதற்கு முன்பு பிரசாந்த் கிஷோரை அழைத்து தேர்தல் வியூகத்தை அவர் வகுத்து கொடுத்ததன்படி ஸ்டாலின் வருவார், விடியல் தருவார் என்ற வாசகத்தோடு செய்தார். பல நூறு கோடிகளை பிரசாந்த் கிஷோருக்கு சன்மானமாக வழங்கினார். திமுக ஆட்சிக்கு வந்தது. இந்த முறை பிரசாந்த் கிஷோரை தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அழைத்து பேசியிருக்கிறார். இதை சீமான் கடுமையாக சாடியிருக்கிறார். பிரசாந்த் கிஷோர் பீகாரை சேர்ந்தவர். அவருக்கு நொய்யல் ஆற்றை பற்றி தெரியுமா? அத்திக்கடவு விவசாயிகள் கோரிக்கையை ஏற்றது தெரியுமா? திருப்பரங்குன்றத்திலே என்ன நடந்தது என்பது தெரியுமா? இப்போது சாராய கள்ளச்சாராயத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஓட ஓட விரட்டி கொலை செய்யப்பட்டிருக்கிறார்களே, அது தெரியுமா?
தமிழகத்தில் உள்ள எந்த பிரச்சனையாவது பிரகா பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுமா? ஒரு இளவும் தெரியாத பிரசாந்த் கிஷோரை தேர்தல் வியூகத்துக்கு அழைப்பது முட்டாள்தனமாக தெரியவில்லையா? திமுக கழகத்தில் அமைச்சர் துரைமுருகன் இல்லையா? அமைச்சர் நேரு இல்லையா? அமைச்சர் பொன்முடி இல்லையா? ஏன் பெரியசாமி இல்லையா? இத்தனை பேரும் சீனியர் அமைச்சர்கள். அந்த தொகுதியை பற்றி அக்கு வேறு ஆணி வேறாக தெரிந்தவர்கள். எந்த பிரச்சனை எந்த பிரச்சனை எந்த இடத்திலே இருக்கிறது என்பதை மிக துல்லியமாக கணித்து வைத்திருப்பவர்கள். இவர்களை மீறியா பிரசாந்த் கிஷோர் தேர்தல் வியூகத்தை வகுத்து விடப் போகிறார் கேட்கிறார் சீமான். நியாயமான கேள்வி தானே? அப்போ இங்கே இருக்கவெல்லாம் முட்டாளு. வெளிமாநிலத்திலிருந்து ஒருத்தன் வந்து தமிழ்நாட்டுக்கு தேர்தல் வியூகத்தை வைத்து கொடுக்க வேண்டும் என்றது சூழ்நிலை வறுமையானால் அப்போ இங்கே இருக்கவெல்லாம் முட்டாளா? வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் எவ்வளோ கேவலமாக பேசுவாங்க. தமிழ்நாட்டில் இருக்கவங்க பூரா முட்டா பயலுக. ஸோ இவர் போய் தான் யார் தேர்தலில் ஜெயிக்கணுங்கிறத மக்கள் மூளையில் பூத்துவார் பிரசாந்த் கிஷோர் என்பது கேவலமாக தெரியவில்லையா? தமிழ்நாட்டுக்கு எத்தனை இழப்பு இதனால் கேட்குறாரு விஜய். பதில் சொல்லுங்கள். விஜய் நேரடியாக மக்களை சந்தித்து அவருடைய குறைகளை கேட்டு நான் இந்த குறைகளை நிறைவேற்றேன் என்று சொன்னால் அதுதான் ஓட்டு வங்கி. அதை விட்டு விட்டு பிரசாந்த் கிஷோர் வராரு, சுமன் வர்றாரு, என்னையா கேலி குத்தா பண்ணுறீங்க கேட்கிறார் சீமான். இது அருமையான சாட்டை அடி கேள்வி. தயவு செய்து தமிழர்களை தமிழர்களாகி நீங்கள் நேரடியாக சந்தித்து குறைகளை கேட்டு அந்த குறைகளை அடுத்து நான் ஆட்சிக்கு வரும்போது நிறைவேற்றுவேன் என்று சொல்லுங்கள். அதுதான் தேர்தல் பிரச்சார வியூகம். அதை விட்டுட்டு ஒரு பீகார்காரன் ஒரு தெலுங்கன் பின்னால் அலையிறீங்களே, கேவலமா இல்லையா? நீ உங்களுக்கு மட்டுமல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கும் கேவலம் என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இப்போது தமிழக அரசு ஏதாவது பிரச்சனை வறுமையானால் அது கள்ளச்சாராயம் காய்ச்சியவர்களை ஓட ஓட விரட்டி கொலை செய்த சம்பவம் என்றால் உடனே அங்கே உள்ள மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை மாற்றுவது. அதே போல் திருப்பரங்குன்றத்திலே திருப்பரங்குன்றம் மலை மீது இஸ்லாமியர்கள் பிரச்சனை கிளப்பினார்கள் என்று சொன்னால் அந்த பொறுப்பை மாவட்ட ஆட்சித்தலைவர் மீது போடுவது. இப்படியாக எல்லா விஷயங்களிலும் எந்த பிரச்சனையிலும் தனக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லாமல் பொறுப்பை தட்டி கழித்துக் கொண்டிருக்கிறது திமுக அரசு. அப்போ அரசு வேறு, மாவட்ட ஆட்சித்தலைவர் வேறு, மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளர் வேறு. அப்படியா? இந்த பிரச்சனைகளை முளையிலேயே கிள்ளி எறியாமல் போனது திமுக அரசு தானே தவிர மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட கண்காணிப்பாளரும் எங்கே பொறுப்பில் இருந்தாங்க சொல்லுங்கள்?
இதைத்தான் கேட்கிறார் சீமான். பதில் சொல்லுங்கள் திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் அவர்களே. அமைச்சர்கள் எதற்கிறார்கள்? அரசின் மீது வருகிற ப பழிகளை அரசு பதில் சொல்ல வேண்டுமே தவிர, அதற்கு பிராயச்சித்தம் நாங்கள் தான் தேடினோம் என்று சொல்லுமே தவிர, மாவட்ட போலீஸ் கண்காணிப்பாளரை மாற்றுவது, மாவட்ட ஆட்சித்தலைவரை மாற்றுவது, இதெல்லாம் என்ன டுபாக்கூர் வேலை கேட்கிறார் சீமான். இது மிகச்சரியான கேள்வி. சரி, அதை மீறி சாத்தான்குளத்தில் அப்பாவும் மகனும் போலீஸ் அதிகாரியால் கொல்லப்பட்டார்கள். அறிக்கை கொடுத்தார்கள். நீதிபதி அறிக்கை கொடுத்தார். அந்த அறிக்கையில் என்ன முடிவெடுத்தீங்க? ஒன்றும் கிடையாது. அந்த அறிக்கை விசாரணை குழு அறிக்கை வந்தால் வாங்கி படிக்காமையே குப்பைத்தொட்டில் போடுறது. அப்புறம் எதுக்கு விசாரணை கமிஷன், எதற்கு அறிக்கை? அறிக்கை முதல்வரிடம் கொடுத்தார்கள் என்று சொல்லி ஃபோட்டோ போடுறீங்க, எதற்கு வீண் விளம்பரம் எதற்கு கேட்கிறார் செந்தமிழன் சீமான். பதில் சொல்லுங்க. இன்றைக்கு இஸ்லாமியர்கள் நாம் தமிழனுக்கு ஓட்டு போடுவதில்லை, ஆனாலும் இஸ்லாமியர்களுக்காக குரல் கொடுப்பவன் நான் தான் சொல்கிறார் சீமான். நியாயம் தானே? எல்லா கிறிஸ்தவர்களும் எல்லா இஸ்லாமியர்களும் தொடர்ந்து திமுகவுக்குத்தான் ஓட்டளிக்கிறார்களே தவிர, உண்மை பேசுகிற, உங்கள் கோரிக்கையின் நிறைவேற்றக்கூடிய, அழுத்தம் தரக்கூடிய நிலையில இருக்கிற சீமானுக்கு யார் ஓட்டு போடுறா? இதை வருத்தத்தோடு சொல்கிறார் செந்தமிழன் சீமான். பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலைக்கு ஏன் பாதுகாப்பு? அவருக்கு மிகப்பெரிய கட்சி தொண்டர்கள் இருக்கிறார்கள், போலீஸ் அதிகாரிகள் பாதுகாப்பு வருகிறார்கள். எதற்கு? அவர்கள் ஆட்சி தானே மத்தியில் நடக்கிறது. ஆனால் அதே சமயத்தில் நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய்க்கு இசட் பிரிவு பாதுகாப்பு கொடுத்தது சரிதான். ஏனென்றால் திமுக அரசு அவரை எதிரியாக கருதி போலீஸ் பாதுகாப்பு தருவதே இல்லை. இன்றைக்கு அவர் மக்களின் நாயகனாக, ஜனநாயகனாக ஓட்டு கேட்க வருகிறார், மக்களை சந்திக்க வருகிறார் என்று சொன்னால் அவருக்கு அதற்குரிய பாதுகாப்பை, அங்கீகாரத்தை மத்திய அரசு கொடுத்திருக்கிறது. இது வரவேற்க வேண்டியதுதான். ஏன்னா எனக்கு வந்து பாதுகாப்பு தேவையில்லை, எனக்கு நான் ஒரு சாதாரணமானவன், எனவே எனக்கு பாதுகாப்பு தேவையில்லை. ஆனால் புகழ்பெற்ற நடிகர், பல கோடி ரசிகர்களை தன்னகம் வைத்திருக்கிற தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய்க்கு கண்டிப்பாக மத்திய அரசின் ஒய் ஒய்எஸ் இசட் பிரிவு பாதுகாப்பு தேவை என்று சொல்லியிருக்கிறார். அதே போல ஒவ்வொரு முறையும் தேவையில்லாமல் நாம் தமிழர் சீமானை சீண்டுகிறார்களே தவிர பத்திரிகைக்காரர்கள் அந்த கேள்வியை துணிச்சலாக சம்பந்தப்பட்ட அமைச்சரிடமோ அல்லது முதலமைச்சரிடமோ கேட்கிறார்களா என்றால் இல்லை, இல்லவே இல்லை. இதைத்தான் திரும்ப திரும்ப நாம் தமிழர் சீமான் சொல்லிக்கொண்டே இருக்கிறார். இன்றைக்கு நாம் அடிக்கடி சொல்வதைப் போல தினசரி பத்திரிகைகளை படித்து அரசுக்கு கோரிக்கை வைப்பதில் முதலிடத்தை பெறுபவர் நாம் தமிழர் சீமான். பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை ஆடிக்குருடைய அம்மாசைக்குருடைய அமைச்சர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள். அதிலும் குறிப்பிட்ட அமைச்சர்கள் தான் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார்கள், வேறு யாரும் சந்திப்பதில்லை. சமீபத்தில் கூட கமலஹாசனுக்கு ராஜ்யசபா எம்பி உண்டா இல்லையா என்பது பற்றி முதல் முதலாக இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு தான் கமலஹாசனை சந்தித்தார். மக்கள் நீதி மய்யம் கட்சித் தலைவர் அதற்கு பிறகு துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்தித்தார். அதற்கு பிறகு முதல்வர் மு க ஸ்டாலினை சந்தித்தார். தன்னுடைய தனக்கு கிடைக்க வேண்டிய ஒரே ஒரு எம்பி பதவி காரணமாக கட்சியே திமுகவுக்கு அடகு வைத்து விட்டார் கமலஹாசன். இன்றைக்கு அந்த ராஜ்யசபா எம்பிக்கே இழுபறி நிலை வந்துவிடும் போல் இருக்கிறது. ஏன்னா நீங்கள் பின்வாசல் வழியாக போனால் ஒரு அரசியல் கட்சி தலைவருக்கு இழுக்கு ஏற்படும் என்று சொல்கிறார்கள். எனவே அவருக்கு சட்டமன்றத்திலே சில சீட்டுகளா அல்லது மீண்டும் அடுத்த நாடாளுமன்றத்திலே தேர்தலில் போட்டியிட்டு எம்பியாக போகிறாரா தெரியவில்லை. என்ன நடக்கிறது என்பது திமுகவிலே யாருக்கும் தெரியவில்லை. திருப்பரங்குன்றத்திலே அரசு தரப்பில் நீதிமன்றத்திலே பேசிய வழக்கறிஞர் சொன்ன கருத்தை ஆரம்பத்திலேயே முதல்வர் மு க ஸ்டாலின் இஸ்லாமியர்களுக்கு அறிவுரையாக சொல்லியிருப்பாரே ஆனால் இந்த அளவுக்கு பிரச்சனை முற்றி இருக்காது. மத நில நல்லிணக்கத்தை கெடுக்கிற வகையிலே திருப்பரங்குன்றத்திலே யாரும் செயல்படாதீர் என்ற வார்த்தையை இப்போது சொல்லியிருக்கும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தால் இஸ்லாமியர்கள் கேட்டிருப்பாங்க, வேண்டாம் முதலமைச்சரே நமக்கு எதிரியாக இருக்காரு, பிடிச்சு உள்ளே போட்டுருவாருங்கிற ஒரு பயம் வந்தால் ஸ்டாலின் செயல்படாமல் இருப்பதைத்தானே இதை காட்டுகிறது. இதைத்தான் ஏன் கேட்கிறாரு சீமான்.
மக்களுக்காக, மக்கள் பிரச்சனைக்காக அரசிடம் கோரிக்கை வைப்பவர் மு naam tamilar seeman மட்டும்தான். அவர் சொல்கிறார், தேர்தலுக்காக அரசியல் செய்யாதீர், மக்களுக்காக அரசியல் செய்யுங்கள். தேர்தலுக்கு வியூகம் வைக்கிறீங்க, தேர்தல் நேரத்தில் பணத்தை கொடுத்து ஓட்ட வாங்குறீங்க. ஆனால் மக்களுக்கான அரசியலை செய்யுங்கள். மக்கள் பணியாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிற செய்ய வேண்டுமே தவிர தேர்தலுக்கு ஓட்டு வாங்கினா அதோடைய மந்திரியானா நம்ம பாட்டுக்கு இருப்போம்னு சொல்லி இருக்காதீங்க என்பதைத்தான் naam tamilar seeman சொல்லிக்கொண்டே இருக்கிறார். நேயர்களே, இது போன்ற யதார்த்தமான அரசியல் பதிவுகளுக்கு arasial garudan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.